உலகத்தின் முதல் மூத்த மொழியான தமிழ் மொழியை பேசும் உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் நெஞ்சத்து உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் அனைவரையும் நம்முடைய Best of Tamilnadu YouTube சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற ராமேஸ்வரம் பக்கத்தில் இருக்கிற இந்தியாவுடைய கடைசி நிலப்பரப்பான தனுஷ்கோடி அரிச்சல் முனைக்கு தாங்க இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்க சாலை வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடியிலேருந்து அரிச்சல் முனைக்கு போய்கிட்டு இருக்குங்க. இந்த இடத்த பற்றின தகவல்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனுஷ்கோடி அரிச்சல் முனை இந்த வரலாறு, இதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்க வந்துடுறேன். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய Best of Tamilnadu YouTube சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்மளோட Best of Tamilnadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் பல்வேறு இடங்கள் போய் விளாக் பண்ணிகிட்டு இருக்குங்க. தமிழ்நாட்டில் 38 மாவட்டத்தில் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற சிறப்புமிக்க கோவில்கள், மலைகள், ஆறுகள், அருவிகள், இது போல் முக்கியமான இடங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விளாக் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் தட்டி வச்சுக்கோங்க. உறவுகளை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரிச்சல் முனை ஆண்டை தாங்க நிற்கிறோம். இடதுபுறத்துலையும் வலதுபுறத்துலையும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடல்கள் இருக்குங்க. இடையில நம்ம இருக்குங்க. இங்கேருந்து அழகெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மியமாக காட்சி அளிக்குதுங்க. இந்த இடத்த பற்றின வரலாறு தகவல்கள்லாம் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக என்டர்டைன்மெண்ட்டாக போக போகுது.
பரவாயில்ல. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா தனுஷ்கோடியில் வந்து பார்த்தீங்கன்னா அரிச்சல் முனை பக்கத்தில் இருக்குங்க. இப்போ நம்ம ராமேஸ்வரம் பக்கத்தில் இருக்கிற அரிச்சல் முனை தாங்க வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அரிச்சல் முனை. இந்தியாவோட எண்டு இதுதாங்க. இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் நமக்கு கரை கட்டின தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இலங்கை இருக்குங்க. அங்கே பாருங்க, இந்தியாவோட எண்டில் இப்போ நம்ம நிற்கிறோம்.
உறவுகளை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடைய கடைசி நிலப்பரப்பான அரிச்சல் முனையாக தாங்க இருக்கும். இங்கேருந்து வியூ பாயிண்ட் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பிரம்மாண்டமாக இருக்குன்னு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸ் ஆகி ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. பாருங்கள், வேன், கார், பைக் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பல மாநிலங்களிலிருந்து இந்தியாவுக்கு வெளியே இருந்துலாம் கூட வராங்கங்க இங்கே இந்த இடத்த பார்க்குறதுக்கு. பாருங்கள், ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அலை வந்து ஆக்ரோஷமாகவும் மறுபக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாந்தமாகவும் இருக்குங்க. அதான் இந்த கடலோட ஸ்பெஷல். இப்போ நம்ம இந்த இடத்த பற்றின சில தகவல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த அரிச்சல் முனை கிட்ட நான் உங்களுக்கு போய் என்ன இருக்குன்னு காட்டுறேன். அது கோடியில் எண்டில் போயிட்டுருக்காங்க பாருங்கள் மக்கள்லாம். இங்கே நல்ல டூரிஸ்ட் பிளேஸ் ஆகிருக்குங்க. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து வந்திருக்காங்க. நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா லெவலில் பல்வேறு இடத்துல இருந்து இங்கே வந்து விசிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்க. இப்போ நான் உங்களுக்கு அந்த கடைசியில் தூண் தெரியுது பாருங்கள், ரெட் கலர், அதுதான் எண்டு. அங்கே கிட்ட போய் காட்டுறேன். அது வரைக்கும் நம்ம இந்த இடத்த பற்றின சில சிறப்புகள்லாம் தெரிஞ்சுக்கலாமாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பாம்பன் தீவோட தெற்கு பகுதியில் இருக்கிற புயலால் அழிஞ்ச ஒரு நகரம் அவங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புயலால் அழிஞ்சிருக்குங்க ஒரு காலகட்டத்தில். இது பாம்பனுக்கு தென்கிழக்கு வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரத்தில் இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த அரிச்சல் முனை வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரத்தில் இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. நம்ம இதுக்கு முந்தின வீடியோக்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம் கோவில், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாம்பன் பாலம் இதெல்லாம் பார்த்தோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் அரிச்சல் முனை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தனுஷ்கோடி பற்றின தகவல் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிற இந்த தனுஷ்கோடி நகரம் வந்து பார்த்திங்கன்னா முந்தைய மதுரை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பகுதியாக இருந்திருக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலும் இந்திய பெருங்கடலும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா கூடுது. நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் காமிச்ச பாருங்க, வலதுபுறம் இடதுபுறம் கடல் பகுதி இருக்குது. அதுக்கு இடையில இந்த ரோடு போட்டிருக்காங்களாங்க. இந்த ரோட்டுக்கு ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடல், பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய பெருங்கடல், ரெண்டும் ஒன்றா சங்கமிக்கிற இடமா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அரிச்சல் முனை விளங்குதுங்க. இங்கே இந்த அரிச்சல் முனை எண்டில் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கை பலகையும் வச்சுருக்காங்க பாருங்கள். என்ன அதில் போட்டிருக்குன்னு உங்களுக்கு கிட்ட போய் காட்டுறேன் பாருங்கள். கடல் நீர்மட்டம் மற்றும் நீர் சுழற்சி அதிகம் உள்ள பகுதி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உயிரிழப்புகளும் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கை பலகை வச்சுருக்காங்கங்க. அதனால் இங்கே வரவங்க வந்து பார்த்திங்கன்னா பார்த்து குளிக்கும்போது சேஃபாக இருங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கை பலகை வச்சுருக்காங்கங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுத்தமாக நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வராங்க. உறவில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா தனுஷ்கோடியையும் இலங்கையையும் தலைமன்னாரையும் இணைக்கிற ராமர் கட்டதாக கருதப்படும் ராமர் பாலம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் காணப்படுதுங்க. 1964ஆம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 23 வந்து பார்த்திங்கன்னா மன்னார் வளைகுடாவில் ஏற்பட்ட புயல் கரை வந்து பார்த்திங்கன்னா கடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ராட்சச அலைகள் வந்து எழுந்து ஊருக்குள்ளே புகுந்தது. தனுஷ்கோடி நகரமே வந்து பார்த்திங்கன்னா கடலில் வந்து பார்த்திங்கன்னா மூழ்கிச்சிங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த துயரமான செய்தி நிகழ்ந்ததுங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பாம்பனையும் தனுஷ்கோடியையும் இணைக்கிற இரும்பு பாடையில் வர ரயில் வந்து பார்த்திங்கன்னா புயலில் அடிச்சது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரயில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை டு ராமேஸ்வரம் வந்து கொண்டு இருக்கும்போது அதில் இருந்த 123 பேர் வந்து பார்த்திங்கன்னா உயிரிழந்திருக்காங்கங்க.
இந்த துயர சம்பவத்தில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 2000க்கும் மேற்பட்டவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உயிரிழந்திருக்காங்கங்க.
நம்ம இங்கே இருக்கிற கடற்கரை அலையை ரசிச்சுக்கிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வானத்தில் மேலே ஹெலிகாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு பண்ணி ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்கங்க. இந்த இடத்த பற்றின சேஃப்டிக்காக நினைக்கிறேன். அடிக்கடி ரவுண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குங்க. 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நான் இருந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது போல் ஹெலிகாப்டரில் ரவுண்ட்ஸ் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா டூரிஸ்ட் பிளேஸாக தான் இருக்குது. வெளிநாட்டவர்கள்லாம் அதிகமாக வந்து பயணிக்கிற இடமா இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்புக்காகவா இல்லை எதுக்காகன்னு தெரியலங்க, ரவுண்டு பண்ணி ஈடுபட்டுட்டு இருக்காங்கங்க. ஒவ்வொரு 10 நிமிஷத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெலிகாப்டர் இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. அந்த காட்சிகள் தான் இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உறவுகளை 1964 டிசம்பர் 23க்கு அப்புறம் ஏற்பட்ட அந்த பேரழிவுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு மனிதர்கள் வாழ தகுதியற்ற இடமா வந்து அறிவிச்சிருக்காங்கங்க. ஆமாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுஷ்கோடியில் வந்து பார்த்திங்கன்னா சிதிலமடைந்த ஒரு தேவாலயமும் சில கட்டடங்களும் மட்டும்தான் இன்றைக்கி காட்சி அளிக்குது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அரிச்சல் முனையெல்லாம் உங்களுக்கு சுற்றி காமிச்சேன், அந்த இடத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. அங்கேருந்து 4.5 கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்திங்கன்னா தனுஷ்கோடி இருக்குங்க. அதை பார்க்க தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். நம்ம வேனில் தான் அங்கே போய்கிட்டு இருக்கோம். இந்த தனுஷ்கோடிக்கும் அரிச்சல் முனைக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து பார்த்திங்கன்னா 4.5 கிலோமீட்டர் தொலைவு. அதை தான் உங்களுக்கு காட்ட இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிதிலமடைந்த சில கட்டடங்கள்லாம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு கிட்ட போய் காட்டுறேன் பாருங்கள். உறவுகளை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரிச்சல் முனையிலேருந்து தனுஷ்கோடிக்கு வந்துட்டோம். 4.5 கிலோமீட்டர் தொலைவு பயணம் பண்ணி வந்துட்டோங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு அங்கங்கே பழைய கட்டடங்கள்லாம் தெரியும். புயலால் பாதிக்கப்பட்ட சில கட்டடங்கள்லாம் இன்றைக்கும் நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னா காட்சியில் இருக்குங்க. ஏன்னா ரொம்ப சிதிலமடைஞ்சு காணப்படுது. ஒரு தேவாலயம் சொன்னாலங்க, அதுவும் இங்கே தான் இருக்குது பாருங்கள். இடதுபுறத்தில் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை பாருங்கள், அது தூரத்தில் தெரியுது பாருங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா புயலால் சிதிலமடைந்த அந்த தேவாலயம். இதுக்கு கூடவே பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில கட்டடங்கள்லாம் இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நினைவாக இருக்குதுங்க. புயலால் ரொம்ப அடித்து போய் பாதிக்கப்பட்ட சில கட்டடங்களுக்கு இடையில் இந்த தேவாலயமும் ஒன்றுங்க.
உறவுகளை, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடி மற்றும் அரிச்சல் முனை பற்றின தகவல்லாம் பார்த்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களோட உறவினர்களுக்கு நண்பர்களுக்கு பகிருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் பவித்திரன்.